அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமண பொருத்தம் பற்றிய விஷயந்தான் பேச போகிறோம். திருமண பொருத்தத்தில் தசவித பொருத்தம் மட்டும் பார்க்கறது சரியா? நான் எவ்வளோ கரெக்டாக வந்து பொருத்தம் பார்த்து நிறைய பேர்கிட்ட ரொம்ப தெள்ள தெளிவாக கேட்டு கல்யாணம் பண்ணாலும் இன்றைக்கி இருக்கிற திருமணங்கள் வந்து சரிவர வந்து நல்ல விதத்தில் போய் முடியறதில்லை. கொஞ்ச நாள்லேயே வந்து விவாகரத்து ஆகிடுறாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் விவாகரத்து ஆகிறவங்களாம் இன்றைக்கி நிறைய அதிகரிச்சுட்டே வராங்க. அப்போ நம்ம என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு என்ன காரணம், ஏன் தெளிவில்லாமல் போகுது அப்படின்ற விஷயங்களை தான் இன்றைக்கி நாம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். நீங்கள் எந்த ஜோதிடத்தை பார்த்தாலும் சரி, இந்த சில பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்ல போகிற பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாது. நட்சத்திர பொருத்தம்ன்றது அது ஒரு என்ட்ரி மாதிரி. உங்களுடைய நட்சத்திரம் உலகம் ஃபுல்லாக எத்தனையோ பேருக்கு இருக்குது. அதை நீங்கள் முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் நட்சத்திர பொருத்தம் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணாது. நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கட்டாயமாக நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் குறைஞ்சபட்சம் ஒரு 6க்கு மேலே 7க்கு மேலே இருக்கிறது நல்லது. இதில் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லக்கூடிய ரஜ்ஜு பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டியது ஜாதக பொருத்தம். ரெண்டு பேருடைய கட்டம் தான் ஒருத்தர் ஒருத்தருடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு தெளிவாக சொல்லும். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கலாம், இன்னொருத்தருக்கு பிடிக்காம போயிருக்கலாம். அட்லீஸ்ட் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய மனநிலைமையாவது ரெண்டு பேருக்குள்ள யாராவது ஒருத்தர்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஒருத்தருக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, இந்த விஷயம் பிடிக்கல அப்படின்னா, சரி நீ இந்த விஷயம் பிடிச்சிருக்கா, இதை நீ செய், நான் எதுவும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடியவங்களா லைஃப் பார்ட்னராக அமையும் போது தான் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக மாறும். அதே மாதிரி ரெண்டு பேருக்குமான திசாபுத்திகளை ரொம்ப கவனமாக பார்க்கணும். அடுத்ததாக வரக்கூடிய திசாபுத்திகள் 6, 8, 12 இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை 6, 8 வந்ததுன்னா கட்டாயமாக அது ரொம்ப குறுகிய காலத்திலேயே மனமுறிவை ஏற்படுத்திடும். மனமுறிவை ஏற்படுத்துறது சீக்கிரமாக அந்த பிரிவு மாறுதா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஒருவேளை அவங்களுடைய பிரிவு ரொம்ப ஜாஸ்தியாக போய்கிட்டே இருக்குது, 3 வருஷம் 4 வருஷத்துக்கு மேலே பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்குது, தசாபுத்தி அவ்வளோ பெருசாக வந்து அவங்கள வந்து தொந்தரவு பண்ண போகுதுன்னா அதுக்கான குறிப்பிட்ட கால இடைவெளி எப்போ வரப்போகுதுன்றது தெரிஞ்சுக்கிறது நல்லது. நீங்கள் முழுசாக கவனமாக பார்க்கணும். ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போயிட்டு 10 ஜாதகம் 20 ஜாதகம் மொத்தமாக கொடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணுறது ரொம்ப தவறான ஒரு மெத்தட். நீங்கள் முழுமையாக ஒரு ஜாதகத்தை ஃபில்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ப்ரொஃபைல் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜாதகம் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் அவங்க ரெண்டு பேருடைய திசாபுத்தி எப்படி இருக்கு, வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, அடுத்த 10 வருஷம் ரெண்டு பேருக்குமான பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்கு, அதுக்கு அடுத்தது ரெண்டு பேருக்குமான குழந்தை பிறப்பு எப்படி இருக்கும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எதுவும் பிரிவுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா, அப்படி பிரியறதா இருந்தா வேலை நிமித்தமா பிரிய போறாங்களா இல்ல வேற ஏதாவது கால சூழ்நிலையில பிரிய போறாங்களா, அப்படி பிரிவு ஏற்படக்கூடிய காலகட்டம் குறைஞ்சமான காலகட்டமா இல்ல நீண்ட காலகட்டமா, இதெல்லாத்தையும் பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு தேதிக்கு மாமியார் பொறுத்த நாத்தனார் பொறுத்த வரைக்கெல்லாம் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற, இன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. அது மாதிரியான சூழ்நிலைகளை மேனேஜ் பண்றதுக்கு ரெண்டு பேருடைய ஜாதகம் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது. ரெண்டு பேருக்குமே கண்டிப்பா வந்து 2, 7, 11 திசாபுத்தி நடக்கிற கால பட்சத்துல ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்போ மற்ற தசாபுத்திகள் அவங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தாதானா கட்டாயமா ஏற்படுத்தும். அது ஒரு அக்ரிமெண்ட் போல தான் இருக்கும். இன்னைக்கு இவங்களை பார்த்தோம், பிடிச்சிருந்தது, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வீட்டை பொறுப்பாக நிர்வாகம் பண்றதுக்கு ஒருத்தர் தேவை அப்படின்ற பட்சத்துல தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கை நகருமே தவிர அது ஒரு காதலோடையும் அன்போடையும் கட்டாயமா நகராது. நிறைய பேருக்கு குழந்தையும் பெற்றுப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி வெளியில காமிச்சுப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒன்றும் இருக்காது. இதே 2, 7, 11 தசாபுத்தி ரெண்டு பேருக்குமே அமைஞ்சது அப்படின்னா அவங்கள மாதிரி சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்ட திருமணம் யாருக்குமே இல்லைன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க கருத்துல கொண்டு ஜாதகம் பார்க்கும்போது திருமண பொருத்தத்துல இருக்கிற பிரச்சனைகளை நீங்க ஓரளவுக்கு சரி செஞ்சு நீங்க நல்ல விதமான சூழ்நிலையை ஏற்படுத்திக்க முடியும். ஏன்னா முதல்ல நீங்க போய் நிக்கிறது ஜோதிடர்கிட்ட தான். 40 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ற அளவுக்குலாம் இன்னைக்கு ரொம்ப விமர்சையா திருமணம் பண்றாங்க. அது மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலுமே குறைஞ்சபட்சம் அந்த 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் கூட இன்னைக்கு செலவு பண்ற சூழ்நிலை இருக்கு. அப்போ இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ண போற நீங்க முதல்ல எடுத்துட்டு போயிட்டு ஜோசியர்கிட்ட தான் பாக்குறீங்க. இதை நீங்க தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிறது நல்லது. கட்டாயமா ரெண்டு பேருடைய ஆயுள் எப்படி இருக்கும், ரெண்டு பேருக்கும் நீண்ட நாளுக்கான உறவுகள் நீடிக்குமா, உறவு எந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமா வச்சுப்பாங்க, இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கா, அது எந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோன்றதையும் ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க முடியும். இதை நீங்க நட்சத்திர ரீதியாக தெரிஞ்சிக்கவே வாய்ப்பே கிடையாது. நீங்க வெறுமனே நட்சத்திர ரீதியான பொருத்தத்தை மட்டும் கவனிச்சுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்ந்துடுறீங்க. இன்னைக்கு பொண்ணு கிடைக்கிறது சிரமமா இருக்கு, பையன் கிடைக்கிறது சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்துக்கிட்டோன்ற மாதிரி வந்து மனநிலைமையில வெறுமனே நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு நாங்க பார்த்துட்டுங்க நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு நிறைய நடைமுறைகள்ல நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் சொல்றது உண்டு, அதே தான் உங்களுக்கும் சொல்றேன் நான்.
எப்பயுமே அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அவர் பொருளாதார ரீதியாக ஒரு கணவனோ மனைவியோ ரெண்டு பேருக்குமான சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், ஏதாவது வேலை போகிற மாதிரி இருக்கா, இல்லை தொழிலில் ஏதாவது தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கா, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஜாதக ரீதியாக நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ அப்போ ஒரு ஜாதகத்துக்கே நீங்கள் கொஞ்சம் விவரமாக நேரம் எடுத்து பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் மொத்தமாக நிறைய ஜாதகங்களை கொண்டு போய் கொடுத்து அவருக்கு இருக்கிற வேகத்தையும் நீங்கள் இருக்கிற வேகத்துலையும் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு விஷயத்தில் ஏதோ ஒன்று கண்ணை மறைச்ச மாதிரி நடந்துடக்கூடாது. அதனால ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிஸ் ஆகுது அப்படின்ற விஷயம். இது எல்லாருமே புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை ஜோதிடர் சந்திரமௌலி, காஞ்சிபுரத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.